இன்றைக்கி நம்ம மீன் குழம்பு தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் 3 கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காஞ்சிச்சு, கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம், மிளகு, இதில் வந்து வெங்காயம் பூண்டு சேர்த்து அரைச்சி வச்சுருக்கிற விழுதை வந்து இந்த காஞ்ச எண்ணெயில் வந்து சேர்த்துக்கலாம். பச்சை வாசனை போனதுக்கப்புறமா தக்காளியை வந்து அரைச்சி வச்சுருக்கோம், இதையை வந்து இது கூட சேர்த்துடணும். இது வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸில் வந்து புளி எடுத்துட்டு அதை கரைச்சி கரைச்சி ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி ஊற்றிட்டு இதில் வந்து உப்பு, வெறும் மிளகாத்தூள், தனியாக போட்ட மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு போட்டு கரைச்சி வச்சுருக்கோம். இதை வந்து தக்காளி பச்சை வாசனை போனதுக்கப்புறம் சேர்த்துக்கணும். நம்ம ஊற்றின புளி தண்ணி வந்து இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வரணும். தேவையான அளவு தண்ணி வந்து சேர்த்துக்கணும். புளி வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க மீன் சேர்த்துடலாம். இந்த மாதிரி கொதிக்கிற ஸ்டேஜில் ஒரு பாத்திரம் எடுத்து மூடி வச்சிடலாம். மீன் போட்டு ஒரு 10 நிமிஷத்தில் வந்து மீன் வெந்துடும். ஸோ நம்ம இறக்கிறதுக்கு முன்னாடி கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்து இறக்கிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.